சாமுவேல் இரண்டாம் நூல், அதிகாரம் 1. சவுல் இறந்த பின் அமலேக்கியரை தோற்கடித்து திரும்புகையில் தாவீது சிக்லாகில் 2 நாள்கள் தங்கினார். மூன்றாம் நாள் சவுலின் பாசறையினின்று கிழிந்த ஆடைகளோடும் புழுதி படிந்த தலையோடும் ஒருவன் வந்தான். அவன் தாவீதிடம் வந்ததும் தரையில் வீழ்ந்து வணங்கினான். நீ எங்கிருந்து வருகிறாய் என்று தாவீது அவனை வினவ, நான் இஸ்ரவேல் பாசறையினின்று தப்பி வந்துவிட்டேன் என்று அவன் பதில் கூறினான். என்ன நடந்தது, என்னிடம் சொல் என்று தாவீது கேட்க, அவன், வீரர்கள் போரினின்று ஓடிவிட்டனர், அவர்களுள் பலர் வீழ்ந்து மடிந்துவிட்டனர், சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்துவிட்டனர் என்று கூறினான். சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்துவிட்டனர் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று தன்னிடம் பேசிக் கொண்டிருந்த இளைஞனிடம் தாவீது கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், நான் தற்செயலாக கில்போவா மலையில் இருந்தேன். சவுல் தன் ஈட்டியின் மீது சாய்ந்து கொண்டிருந்தார். அப்போது தேர்களும் குதிரை வீரர்களும் அவரை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அவர் தம் பின்னால் திரும்பிய போது என்னை பார்த்து கூப்பிட்டார். இதோ இருக்கிறேன் என்று நான் கூறினேன். யார் நீ என்று அவர் என்னை வினவ, நான் ஓர் அமலேக்கியன் என்று பதிலளித்தேன். என் மீது நின்று என்னை கொல், ஏனெனில் மரண வேதனையில் நான் சிக்கியுள்ளேன். ஆனால் என் உயிர் இன்னும் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது என்று அவர் என்னிடம் கூறினார். நான் அவர் மீது நின்று அவரை கொன்றேன். ஏனெனில் விழுந்த பின்பு அவர் உயிர் பிழைக்க மாட்டார் என நான் அறிவேன். அவரது தலையில் இருந்த மகுடத்தையும் கையிலிருந்து காப்பையும் எடுத்துக்கொண்டு என் தலைவராகிய உம்மிடம் கொண்டு வந்துள்ளேன் என்று கூறினான். தாவீது தம் ஆடைகளை பற்றி கிழித்தார். அவரோடு இருந்தவர்களும் அவ்வாறே செய்தனர். சவுலுக்காகவும் அவருடைய மகன் யோனத்தானுக்காகவும் ஆண்டவரின் மக்களுக்காகவும் இஸ்ரவேல் வீட்டாருக்காகவும் அவர்கள் அழுது புலம்பி மாலை வரை நோன்பு இருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் வாளால் மடிந்து விட்டார்கள்.
தாவீது தமக்கு செய்தி கொண்டு வந்த இளைஞனிடம், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று மீண்டும் வினவ, நான் ஒரு வேற்றினத்தான், அமலேக்கியன் என்று மறுமொழி கூறினான். ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை கையோங்கி கொலை செய்ய நீ அஞ்சாதது ஏன் என்று தாவீது அவனை கேட்டார். பின்பு தாவீது இளைஞன் ஒருவனை கூப்பிட்டு, போ, அவனை வெட்டு என்றார். அந்த இளைஞன் அவனை வெட்டி வீழ்த்த அவன் இறந்தான். உன் இரத்தம் உன் தலைமேல் இருக்கட்டும், ஏனெனில் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை நான் கொன்றேன் என்று உன் வாயே உனக்கு எதிராக சான்று சொல்லிவிட்டது என்று தாவீது அவனை நோக்கி கூறினார். பிறகு தாவீது சவுலையும் அவருடைய மகன் யோனத்தானையும் குறித்து இரங்கற்பா ஒன்று பாடினார். யூதாவின் மக்களுக்கும் இது கற்பிக்கப்பட வேண்டும் என்று யாசாரின் நூலில் எழுதப்பட்டுள்ள வில்லின் பாடல். இஸ்ரயேலே, உனது மாட்சி உன் மலைகளிலே மாண்டு கிடக்கின்றது. மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்? காத்தில் இதை சொல்ல வேண்டாம், அஸ்கலோன் வீதிகளில் இதை அறிவிக்க வேண்டாம். ஏனெனில் பெலிஸ்தியரின் புதல்வியர் அகமகிழக்கூடாது, விருத்த சேதனமற்றோரின் புதல்வியர் ஆர்ப்பரிக்கக்கூடாது. கில்போவா மலைகளே, பனியோ மழையோ உம்மீது பொழியாதிருப்பதாக. வயல்கள் முதற்கனிகளை தராதிருப்பனவாக. ஏனெனில் வீரர்களின் கேடயங்கள் தீட்டுப்பட்டனவே. சவுலின் கேடயமும் எண்ணெயால் இனி மெருகு பெறாதே. வீழ்த்தப்பட்டோரின் இரத்தத்தினின்றும் வீரர்களின் கொழுப்பினின்றும் யோனத்தானின் அம்பு பின்வாங்கியது இல்லை. சவுலின் வாள் வெறுமையாய் திரும்பியதும் இல்லை. சவுல், யோனத்தான் அன்புடையார், அருளுடையார், வாழ்விலும் சாவிலும் இணை பெரியார். கழுகினும் அவர்கள் விரைந்து செல்வர், அரியினும் அவர்கள் வலிமை மிக்கோர். இஸ்ரயேல் புதல்வியரே, சவுலுக்காக அழுங்கள். செந்நிற மேன்துகிலால் உங்களை உடுத்தியவர் அவரே. பொன்னின் நகைகளினால் உம் உடைகளை ஒளிரச் செய்தாரே. போர் முனையில் வீரர் எஞ்ஞனும் வீழ்ந்து பட்டனர். உன் மலைகளிலே யோனத்தான் மாண்டு கிடக்கின்றான். சகோதரன் யோனத்தான், உனக்காக என் உளம் உடைந்து போனது. எனக்கு உவகை அளித்தவன் நீ. என் மீது நீ பொழிந்த பேரன்பை என்னென்பேன்? அது மகளிரின் காதலையும் மிஞ்சியது அன்றோ? மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்? போர்க்கலன்கள் எஞ்ஞனும் அழித்தன.
குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 1. ஆதாம், சேத்து, ஏனோசு, கேனான், மகலலேல், எரேது, ஏனோக்கு, மெத்துசேலா, லாமேக்கு, நோவா, சேம், காம், எப்பேத்து. எப்பேத்தின் மைந்தர் கோமேர், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராசு. கோமேரின் மைந்தர் அஸ்கெனாசு, எரிபாத்து, தோகர்மா. யாவானின் மைந்தர் எலிசா, தர்சீசு, இத்திம், கோதானிம். காமின் மைந்தர் கூசு, எகிப்து, பூத்து, கானான். கூசின் மைந்தர் செபா, அவிலா, சப்தா, ரகமா, சப்தகா. ரகமாவின் மைந்தர் சேபா, தெதான். கூசுக்கு நிம்ரோது பிறந்தார். அவர் உலகில் ஆற்றல் மிக்கவர் ஆனார். எகிப்தின் வழி வந்தோர் லூதியர், அனாமியர், லகாபியர், நப்துகியர், பத்ருசியர், பெலிஸ்தியரின் மூல இனத்தவராகிய கஸ்லுகியர், கப்தோரியர். கானானின் வழி வந்தோர் தலைமகன் சீதோன், இரண்டாம் மகன் கேத்து மற்றும் எபூசியர், எமோரியர், கிர்காசியர், இவ்வியர், அர்க்கியர், சீனியர், அர்வாதியர், செமாரியர், ஆமாத்தியர். சேமின் மைந்தர் ஏலாம், அசூர், அர்பகசாது, லூது, ஆராம், ஊசு, ஊல், கெத்தேர், மேசேக்கு. அர்பகசாதுக்கு சேலா பிறந்தார். சேலாவுக்கு ஏபேர் பிறந்தார். ஏபேருக்கு 2 மைந்தர் பிறந்தனர். ஒருவர் பெயர் பெலேகு, ஏனெனில் அவருடைய நாள்களில் மண்ணகம் பிரிவுற்றது. அவர் சகோதரர் பெயர் யோக்தான். யோக்தானுக்கு பிறந்தோர் அல்மோதாத்து, செலேபு, அட்சர்மாவேத்து, எராகு, ஆதோராம், ஊசால், திக்லா, ஏபால், அபிமாவேல், சேபா, ஓபிர், அவிலா, யோபாபு. இவர்கள் அனைவரும் யோக்தானின் புதல்வர். Shem, Arphaxad, Shelah, Eber, Peleg, Reu, Serug, Nahor, Terah, Abram என்ற ஆபிரகாம்.
அபிரகாமின் மைந்தர் ஈசாக்கு, இஸ்மாயேல். அவர்களுடைய தலைமுறைகள் பின்வருமாறு: இஸ்மயேலின் தலைமகன் நெபயோத்து மற்றும் Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadad, Tema, Jetur, Naphish, Kedemah. இவர்களே இஸ்மயேலின் மைந்தர். அபிரகாமின் மறுமனைவி கெட்டூரா பெற்றெடுத்த மைந்தர் Zimran, Jokshan, Medan, Midian, Ishbak, Shuah. யோக்சானின் மைந்தர் சேபா, தேதான். மிதியானின் மைந்தர் ஏப்பாகு, ஏப்பேர், அனோக்கு, அபிதா, எல்தாயா. இவர்கள் அனைவரும் கெட்டூராவிடம் பிறந்த புதல்வர். அபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்கின் மைந்தர் ஏசா, இஸ்ரவேல். ஏசாவின் புதல்வர் எலிப்பாசு, ரகுவேல், எயூசு, யாலாம், கோராகு. எலிப்பாசின் புதல்வர் தேமான், ஓமார், சேபி, காத்தாம், கெனாசு, திம்னா, அமலேக்கு. ரகுவேலின் புதல்வர் நாகத்து, செராகு, சம்மாகு, மிசா. சேயீரின் மைந்தர் லோத்தான், சோபால், சிபயோன், அனா, தீசோன், ஏட்சேர், தீசான். லோத்தானின் புதல்வர் ஓரி, ஓமாம். லோத்தானின் சகோதரி திம்னா. சோபாலின் புதல்வர் அலையான், மனகாத்து, ஏபால், செப்பி, ஓனாம். சிபயோனின் புதல்வர் ஐயா, அனா. அனாவின் மகன் தீசோன். தீசோனின் புதல்வர் அம்ரான், எஸ்பான், இத்ரான், கெரான். ஏட்சேரின் புதல்வர் பில்கான், சகவான், யாக்கான். தீசானின் புதல்வர் ஊசு, ஆரான். இஸ்ரேல் மக்களை அரசர் ஆட்சி செய்யும் முன் ஏதோம் நாட்டை ஆண்ட அரசர் பெகோரின் மகன் பேலோ. இவரது நகரின் பெயர் தின்காபா. பேலோ இறந்தபோது போஸ்ராவை சார்ந்த செராகு மகன் யோவாபு அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். யோவாபு இறந்தபோது தேமானியர் நாட்டை சார்ந்த ஊசாம் அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். ஊசாம் இறந்தபோது மோவாபு நாட்டில் மிதியானியரை முறியடித்த பெதாதின் மகன் அதாது அரசரானார். இவரது நகரின் பெயர் அவித்து. அதாது இறந்தபோது மஸ்ரேகாவை சார்ந்த சம்லா அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். சம்லா இறந்தபோது நதியோர ரகபோத்தியர் சாவூல் அரசரானார். சாவூல் இறந்த பின் அக்போரின் மகன் பாகால் அனான் அவருக்கு பதிலாக அரசரானார். பாகால் அனான் இறந்த பின் அதாது அவருக்கு பதிலாக அரசரானார். அவரது நகரின் பெயர் பாயி.
மேசகாபின் பேத்தியும் மத்ரேத்தின் மகளுமான மெகேற்றபேல் என்பவரே அவர்தம் மனைவி. அதாது இறந்தார். ஏதோமின் குடும்பத் தலைவர்கள் Timnah, Aliah, Jetheth, Oholibamah, Elah, Pinon, Kenaz, Teman, Mibzar, Magdiel, Iram. இவர்களே ஏதோமின் குடும்பத் தலைவர்கள்.
திருப்பாடல் 13. ஆண்டவரே, எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர்? இறுதி வரை மறந்துவிடுவீரோ? இன்னும் எத்தனை நாள் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர்? எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? நாள் முழுதும் என் இதயம் துயருறுகின்றது. எத்தனை நாள் என் எதிரி எனக்கெதிராய் மேலோங்கி நிற்பான்? என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதிலளித்தருளும். என் விழிகளுக்கு ஒளியூட்டும். அப்பொழுது நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்துவிட மாட்டேன். என் எதிரி நான் அவனை வீழ்த்திவிட்டேன் என்று சொல்ல மாட்டான். நான் வீழ்ச்சியுற்றேன் என்று என் பகைவர் அக்களிக்கவும் மாட்டார். நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் களிகூரும். நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார்.